அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மஇன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனுடைய மார்க்க செய்திகளை அறிந்து கொள்வதற்காக நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நினைவுபடுத்திய காலத்தை பழிக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு பாவத்தை குறித்து உங்களுக்கு நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டு இருக்கிறேன். கடந்த திங்கட்கிழமை மகரிப்பில் இருந்து சஃபருடைய பிறை ஆரம்பித்து இன்றைக்கு பிறை நாளை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த சஃபர் என்கிற மாதம் இஸ்லாமிய வழக்கில் அது நன்மைக்குரிய அல்லது பாக்கியத்திற்குரிய மாதம் என்று சொல்லாவிட்டாலும் எந்த ஒரு காலத்தையுமே அல்லாஹோ அல்லாஹுடைய ரசூலோ பழிக்காத வரை, எந்த ஒரு நேரத்தை குறித்து மார்க்கம் நமக்கு சொல்லித்தராத கருத்துக்களை நாம புனைந்து ஒரு காலத்திற்கோ ஒரு நேரத்திற்கோ ஒரு நாளுக்கோ மாதத்திற்கோ நாம் வழங்குவோமே ஆனால் அது இஸ்லாத்தில் மிக பெரும் பாவமான காரியமாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், ஆதமுடைய மகன் என்னை துன்புறுத்துகிறான், என்னை துன்புறுத்தி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் யாரும் துன்புறுத்த போறது கிடையாது, அல்லாஹ்வுக்கு எந்த விதமான வேதனை யாரும் தர முடியாது. ஆனால் அல்லாஹ் இலக்கண நடையில் உவகையாக சொல்கிறான், ஆதமுடைய மகன் என்னை துன்புறுத்துகிறான். யசுப்பு தஹர், அவன் காலத்தை திட்டுகிறான். காலத்தை திட்டுவதன் வாயிலாக அவன் என்னை துன்புறுத்துகிறான். நான் தான் காலமாக இருக்கிறேன், என்னுடைய கையில் தான் இரவையும் பகலையும் நான் சுழற்றி கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாள் நல்ல நாள் என்றோ, இந்த மாதம் நல்ல மாதம் என்றோ, இந்த நாள் இந்த மாதம் கெட்ட நாள் கெட்ட மாதம் என்றோ ஒருவன் சொல்வது அவன் அல்லாஹ்வை பழிப்பதை போன்ற ஒரு காரியம். உலகத்தில் நடக்கிற எந்த ஒரு நல்லதாக இருந்தாலும் சரி, இறைவனுடைய நாட்டப்படி இறைவனுடைய விருப்பப்படி நடக்குமே தவிர ஒரு நாளால் ஒரு நேரத்தால் ஒரு மாதத்தால் நடப்பது கிடையாது என்ற அடிப்படை தத்துவத்தை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், லா அதுவா வலா துயரத்த வலா ஹாமத்த வலா சஃபர. பறவை சகுனம் என்பது கிடையாது, ஆந்தை சகுனம் என்பது கிடையாது, அதே போன்று சஃபர் மாதம் பீடை மாதம் என்பது கிடையாது, தொற்று வியாதி என்பது கிடையாது என்றார்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள். அதில் ஏன் சஃபர் மாதம் என்பது பீடை மாதம் என்பது கிடையாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள் என்றால், இன்றைக்கு மக்களால் சஃபர் மாதம் எப்படி பீடை மாதமாக கருதப்படுகிறதோ, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒரு 2 மாதத்தை அப்படி மக்கள் கருதி வந்தார்கள்.
சஃபர் ஒன்றும் ஷவ்வால் என்கிற மாதத்தையும் அந்த மக்கள் கெட்ட மாதமாக, அந்த மாதத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் நடத்தக்கூடாது, நடத்தினால் அது விளங்காது, உருப்படாது என்ற ஒரு நம்பிக்கை ஐயாமுல் ஜாஹிலியா காலத்திலிருந்து மக்களால் அது பின்பற்றப்படுகிறது, கடைபிடிக்கப்படுகிறது. அதனால் தான் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னை திருமணம் முடித்தது ஷவ்வால் மாதம், ரமலானை தொடர்ந்து வரக்கூடிய அந்த ஷவ்வால் மாதத்தில் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்னை திருமணம் முடிச்சாங்க. ஷவ்வால் மாதத்தில் தான் அல்லாஹ்வுடைய ரசூல் என்னோடு இல்லற வாழ்க்கையை துவங்கினார்கள். ஏன் அப்படி செய்தார்கள் என்றால், ஷவ்வால் மாசத்துல எது செஞ்சாலும் விளங்காதுங்கிறத அவன் நம்பிக்கை. நபி அவர்கள் என்னை கல்யாணம் முடித்ததும் ஷவ்வால் மாதம், என்னோடு தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டதும் ஷவ்வால் மாதம். நாங்க நல்லா இல்லையா? ஆயிஷா நாயகி அதைத்தான் முற்படுத்துறாங்க. இதுல திருமணம் முடிச்சா உருப்படாதுன்னு அவன் சொல்றான். இதுல தான் ரசூலா திருமணம் முடித்தார்கள், நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்தோம். அப்ப எந்த ஒரு மாதத்தையும் நல்ல மாதம் என்றோ கெட்ட மாதம் என்றோ சொல்லுவதற்கான அதிகாரம் படைப்புகளுக்கு கிடையாது. அது அல்லாஹ்வுடைய அதிகாரம். அதை யாராவது ஒருவர் நல்ல நாள் கெட்ட நாள் என்று தரம் பிரிப்பாரேயானால் அவர் அல்லாஹ்வை பழி தீர்க்கிறார், அல்லாஹ்வை அவர் குறை பார்க்கிறார் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லித் தருகிறார்கள். இன்னைக்கு எந்த அளவிற்கு என்றால், இந்த ஷவ்வால், இந்த சஃபர் என்கிற இந்த மாதம் முஸ்லிம் மக்களால் மிகப்பெரிய ஒரு கெட்ட மாதத்தை போன்று கற்பனை செய்யப்படுகிறது. அதுக்கு அவங்க ஒரு காரணத்தையும் சொல்லுகிறார்கள். இதற்கு அடுத்த மாதம் ரபியுல் அவ்வல். ரபியுல் அவ்வல் பிறை 12 ரசூல்லா பிறந்தாங்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது. பிறை 12ல ரசூல்லா மௌத்தானாங்கிறதுக்கு ஆதாரம் உண்டு. இவங்க எதை மீலாது விழா என்று கொண்டாடுகிறார்கள் என்றால், எதை விமர்சையாக இவர்கள் பாராட்டி புகழ்கிறார்கள் என்றால், ரசூல்லா பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு ஆதாரம் இல்லை, இறந்த நாளை அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ரசூல்லா 12ல இறக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மாத காலம் ஒரு நோய் தொற்று உருவானது, ஒரு உடம்புல ஒரு வகையான பாதிப்பு ஏற்பட்டது. அது ரசூல்லாவை திடகாத்திரத்தை குறைத்தது, பள்ளிவாசலுக்கு சரியாக வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கியது, படுக்கைக்கு கூட அவர்களை கடைசி கட்டத்தில் கொண்டு வந்து சேர்த்தது. அந்த நோய் தொற்று என்பது, நோய்வாய்ப்பட்டது என்பது இந்த சஃபருடைய மாதத்தில் தான் ஆரம்பித்தது. அதனால முஸ்லிம் மக்கள்ல பெரும்பான்மையான மக்கள் எதை நம்புகிறார்கள் என்றால், சஃபர் மாதம் ஒரு கெட்ட மாதம், அந்த மாதத்தில் எந்த ஒரு நல்லதும் பண்ணக்கூடாது. இதுக்கு முன்னாடி உள்ள முஹர்ரம் மாதம் அப்படி நினைச்சாங்க. முஹர்ரம் மாதத்துக்கு வேற ஒரு கற்பனை உண்டு. கர்பலாவினுடைய வரலாற்றில் ஹுசைன் ரதியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டது ஒரு படுபயங்கரமான ஒரு காரியம். அப்ப அதுக்கு நம்ம துக்கத்தை அனுஷ்டிக்கணும். அந்த மாசத்துல யாரும் கல்யாணம் பண்ணாதீங்க, கல்யாணம் முடித்தவர்கள் அந்த மாதத்தை தாம்பத்தியத்தில் ஈடுபடாதீங்க, கரிமீன் சாப்பிடாதீங்க என்ற ஒரு விஷமத்தனமான ஒரு பிரச்சாரத்தை அல்லாஹ் ரசூல் சொல்லித்தராத ஒரு காரியத்தை முஹர்ரம் மாதத்துல சொன்னாங்க. அதுக்கு ஹுசைன் ரதியல்லாஹு அவர்களை காரணமாக்கினார்கள். சஃபர் மாசத்துக்கு என்ன காரணம்? இங்கேயும் கல்யாணம் பண்ணக்கூடாது, எந்த ஒரு நல்ல காரியத்தில் ஈடுபடக்கூடாது. அப்படி நல்ல காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டீர்கள் என்றால் அது நல்லபடியாக அது இருக்காது.
அதுல அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துருவான், நாசத்தை தந்து விடுவான். என்ன காரணம்? ரசூலுல்லாவுக்கு இந்த மாதத்தில் நோய்வாய்ப்பட்டது என்ற ஒரு நம்பிக்கை. இந்த நல்ல நாள் கெட்ட நாள் பார்ப்பதை இஸ்லாத்துல மிகப்பெரிய ஷிர்க் என்று சொல்லித் தருகிறது. இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் என்று சொல்கிறது. இதை கொஞ்சம் லாஜிக்கா நீங்க அணுகி பாருங்களேன். நல்ல நாள்ல தான் நம்ம வந்து கல்யாணம் பண்ணணும், நல்ல நாள்ல தான் நம்ம தாம்பத்தியத்தை ஈடுபடணும், நல்ல நாள்ல தான் கரிமீன் வாங்கி சாப்பிடணும், நல்ல நாள்ல தான் புள்ள பிறக்கணும்னு சொல்லுவோமா? புள்ள இன்னைக்கு தான் பிறந்தாங்கன்னு முடிவெடுத்தா இது சஃபர் மாசமாச்சே, இந்த மாசத்துல புள்ள பிறந்தா புள்ள உருப்படாத, எப்படியாவது இதை ஒரு மாசம் தள்ளி கொண்டு போய் ரப்பியல் அவல்ல கொண்டு போய் சேர்க்க முடியுமா? அது பண்ண மாட்டாங்க. இந்த புள்ள பிறக்கிற மாதிரி நிர்பந்தம் கிரிட்டிக்கலான சூழ்நிலை என்ன பண்ணிடுவாங்க, அது எப்பனாலும் பிறக்கலாம், அது பிரச்சனை கிடையாது அப்படின்னு அதுக்கு ஒரு வகையான கற்பனை உருவாக்குவார்கள். எதை தன்னால மாற்றி அமைக்க முடியுமோ அதுக்கு மட்டும் என்ன சொல்றது, இது கெட்ட நாள் இது வேண்டாம், இது கெட்ட நேரம் இது வேண்டாம். திருமண பத்திரிகையில் கூட பதிவு செய்வார்கள், முபாரக்கான நேரத்தில் திருமணம் நடைபெறும், முபாரக்கான நேரம் அல்லது முசீபத்தான நேரம் என்று நாம முடிவு பண்ண யாரு? அப்படி எது மார்க்கம் சொல்லி தந்திருக்குதா? இஸ்லாத்திலையும் சில நாட்களை வந்து நல்ல நாள் என்று சொல்லி தருது. எதனால நல்ல நாள் என்று சொல்லுது? அந்த நாள்ல ஏதாவது நல்லது செஞ்சா உங்களுக்கு பெரிய பரக்கத்து கிடைக்கும் என்று அர்த்தம். அப்படி கிடையாது. அந்த நாளுக்கு ஒரு சில சிறப்புகளை மார்க்கம் சொன்னதுக்கு காரணத்தையும் சொல்கிறது. இப்ப இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், நாட்களில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை என்றார்கள். காரணத்தை ரசூலா சொல்றாங்க. எதனால்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டது இந்த நாள், சுவனத்தில் நுழைக்கப்பட்டது இந்த நாள், சுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டது இந்த நாள். இந்த நாளில் தான் முஸ்லிம்களுடைய இறுதி சமுதாயத்தினுடைய மிக பெரும் அடிப்படை கடமையான ஜும்மா என்கிற வழிபாடும் இருப்பது இந்த நாள். மறுமை நாள் கொண்டு வரப்படுவதும் இந்த உலகம் அழிக்கப்படுவதும் இந்த நாள். அதனால ரசூலுல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமைக்கு ஒரு தனி சிறப்பை சொன்னாங்க. அதுல கூட ரசூலுல்லாஹ் என்ன சொல்லல, வெள்ளிக்கிழமையில கல்யாணம் முடிங்க உங்களுக்கு பரக்கத்து கிடைக்கும்னு சொல்லி தரல, வெள்ளிக்கிழமை தாம்பத்தியத்தில் ஈடுபடுங்க உங்களுக்கு பெரிய பெரிய அளவுல பரக்கத்தை எல்லாம் தருவான் என்று சொல்லி தரல. வெள்ளிக்கிழமை நல்லபடியான காரியங்கள்ல ஈடுபடுங்க, அதுதான் உங்களுக்கு பெரும் செல்வத்தையும் உலகத்தில் பெரும் வகையான அபிவிருத்தியை பெற்றுத் தரும் என்று சொல்லல. இன்னும் சொல்ல போனா வெள்ளிக்கிழமை தனித்து நோன்பு வைக்காதீர்கள் என்று சொன்னார்கள். வெள்ளிக்கிழமை தனித்து இரவு தொழுகையில் ஈடுபடாதீர்கள் என்று சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் இதை ஏன் சொல்லணும்? இரவு தொழுகை நல்ல காரியம் தானே, நல்ல காரியத்தை ரசூலுல்லாஹ் நல்ல நாள செய்யாதீங்கன்னாங்க. இதுல மட்டும் செய்யாதீங்க, வியாழக்கிழமை தொழுதா வெள்ளிக்கிழமை தொழுங்க, இல்ல வெள்ளிக்கிழமை தொழுதீங்களா சனிக்கிழமை தொழுங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் இரவு தொழுகைக்கான ஒரு நாளை எடுக்காதீங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் ஒரு நோன்பு வைப்பதற்கு நாளா எடுக்காதீங்க. ஃபர்ல நோன்பு வேற, அல்லது அரஃபா என்ற ரசூலுல்லாஹ் காட்டி தந்த சுன்னத்தான நோன்பு வேற. இதை தவிர்த்து நானாக ஒரு நோன்பு வைக்க போறேன்னு நீங்க வச்சீங்கன்னா வியாழன் வெள்ளி வைங்க, வெள்ளி சனி வைங்க, வெள்ளியை மட்டும் தனித்து வைக்கக்கூடிய நாளா வைக்காதீங்க. ஏன்? மக்கள் இந்த நாளுக்கு தனி சிறப்பு இருக்குன்னு நினைச்சிருவாங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாவே அதை கடந்த கூடுதல் சிறப்பு ஒரு நாளுக்கு கொடுக்காதீங்கன்னு காட்டி தருது. இதுதான் முக்கியமான வழிபாட்டு நாள்னு தெரியும், மறுமை நாள் வரக்கூடியது இந்த நாள்னு தெரியும். அல்லாஹ்விடத்துல இந்த நாளில் ஒரு நேரம் இருக்கிறது, எந்த பிரார்த்தனையை கேட்டாலும் அல்லாஹ் ஏற்பான் என்பது இந்த வெள்ளிக்கிழமை. இவ்வளவு சிறப்பு இருந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கூடுதல் சிறப்பு நீங்க கற்பிச்சிடாதீங்கன்ட்டாங்க. அல்லாஹ் என்ன சிறப்பை சொன்னாலும் அதை மட்டும் வைங்க.
அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் என்ன சிறப்பு சொல்லி தந்தார்களோ அதை மட்டும் சொல்லுங்க. அது சொல்லித்தராத, அவர்கள் சொல்லித்தராத ஒரு சிறப்பை, ஒரு காரியத்தை ஒரு நாளுக்கோ ஒரு நேரத்திற்கோ நீங்கள் குறிப்பிடாதீர்கள். அதே மாதிரி பாருங்க, இது நாளுக்கு, நேரத்துக்கு இஸ்லாம் சொல்லுது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குல்ல, நேரத்தில் ரொம்ப பரிசுத்தமான நேரமாக மார்க்கம் சொல்லக்கூடியது ஃபஜருடைய பாங்குக்கு முன்பு இருக்கிற அந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் என்ன செய்வான, வானத்தில் துன்யாவினுடைய முதல் வானத்திற்கு வருகிறான் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் வந்து அல்லாஹ் என்ன கேட்கிறான் தெரியுமா? கேட்பவர்கள் யார் இருக்கிறீங்களா, என்கிட்ட கேளுங்க, நான் தரேங்கணும். பாவ மன்னிப்பு யாரும் தேடுறீங்களா, என்கிட்ட தேடுங்க, நான் உங்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்குகிறேன். ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ் அருளை வழங்குவதற்கு தயாரா இருக்கிறான். இறைவனுடைய அருள் பொருந்திய ஒரு நேரம் எது? ஃபஜருடைய பாங்குக்கு முன்னாடி. அப்ப ரசூலுல்லாஹ் சில நேரத்தை நல்ல நேரம் என்ற விதத்தில் சொல்லி தந்தார்கள். என்ன அடிப்படை அது? அமல்களில் அது நல்ல நேரம், மற்ற காரியத்தில் நல்ல நேரம் சொல்லல. யாராவது ஒருத்தர் கல்யாணத்தை தஹஜ்ஜத்துல வைங்கன்னு ரசூலுல்லாஹ் எங்கேயா காட்டி தந்திருக்கிறாங்களா? கிடையாது. அல்லது தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் என்னென்ன காரியத்தை செய்யுங்க, அது அல்லாஹ்விடத்துல பரக்கத் தரும்னு சொன்னாங்களா? கிடையாது. இது அமல்களால் நல்ல நாள், அமல்களால் நல்ல நேரம். அதையும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் தான் சொல்லித் தரணுமே தவிர நீங்களோ நானோ சொல்லித் தரக்கூடாது. சொல்லித் தருவதற்கும் அதிகாரம் கிடையாது. இப்ப இஸ்லாம் நமக்கு அடிப்படையாக கற்றுத்தரக்கூடிய பாடம் என்னவென்றால், எந்த ஒரு நாளை, நேரத்தை, மாதத்தை, வருடத்தை நல்ல நாள் கெட்ட நாள் என்ற வகையில் கற்பனை செய்வதோ எடுத்துச் சொல்வதோ அது இஸ்லாத்தில் மிகப்பெரிய குஃப்ருக்கு வழிவகை செய்யக்கூடியது. இது இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு காரியம் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. எல்லா நாளும் அல்லாஹ்விடத்தில் நல்ல நாள் தான், எல்லா நேரமும் அல்லாஹ்விடத்தில் நல்ல நேரங்கள் தான். உங்களுடைய சுப காரியங்கள், உங்களுடைய நல்ல காரியங்களை உங்களுக்கு சௌகரியத்திற்கு நீங்கள் அமைத்துக் கொள்ளலாமே தவிர நல்ல நாள் நல்ல நேரம் என்ற விதத்தில் நீங்கள் அமைத்துக் கொள்வீர்களே ஆனால் இது அல்லாஹ்வுடைய படைப்பில் அவனுடைய திட்டமிடலில் நீங்கள் குறை காணக்கூடியது. அதே நேரத்தில் சில மக்கள்கிட்ட ஒரு பயம் இருக்கு, இந்த நேரத்தில் ஏதாவது செய்து விட்டால் பிரச்சனை வந்துருமா? அந்த நேரம் பிரச்சனை தராது. பிரச்சனை தர்றது யாருங்கிறத அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். குல் லை யுஸீபனா இல்லாமா கத்தபல்லாஹு லனா. நபியே, நீங்கள் மக்களிடத்தில் சொல்லுங்கள், அல்லாஹ் எங்களுக்கு விதித்ததை தவிர எந்த ஒரு கேடும் எங்களுக்கு வராது. அல்லாஹ் உங்களுக்கு வாழ்நாள முடிவு பண்ணியிருக்கிறான், இன்னென்ன பிரச்சனை வரணும் முடிவு பண்ணிட்டான். இது இன்னைக்கு நேரத்துக்கு எடுத்த முடிவு கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைப்பதற்கு முன்பே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்நாளில் அவன் எதை அனுபவிப்பான், எதை பெறுவான், எதை பெறமாட்டான், எல்லாவற்றையும் அல்லாஹ் திட்டமிட்டு எழுதி முடிச்சிட்டான். அதுல இருந்து ஒரு நொக்கத்து கூடி நமக்கு கிடைக்க போறது இல்லை. இவ்வளவுதான் உங்களுக்கு ரிஸ்க்கு நல்லா எழுதியிருப்பான். நீங்க வாழ போறது 2040 வரைக்கும் எழுதியிருப்பான். அதை தாண்டி ஒரு நொடி ஒரு மூச்சு உங்களால் இந்த துனியால வாழ முடியாது. அதுக்கு குறைவாக ஒரு நொடி ஒரு மூச்சு நீங்க முன்பாக நீங்கள் மௌத்தாகிற முடியாது.
இறைவன் நாடிய அளவுக்கு தான் ரிஸ்கை பெறுவீர்கள். நீங்க எவ்வளவு போராடுங்க, எவ்வளவு உழைங்க, அல்லாஹ் உங்களுக்கு இவ்வளவுதான் பொருளாதாரம் என்று முடிவெடுத்து விட்டால் நீங்க என்ன போராடி அதை விட ஒரு ரூபாய் உங்களால கூடுதலா சம்பாதிக்க முடியாது, அதை விட குறைவாக ஒரு ரூபாய் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது. இறைவன் நாடிய பொருளாதாரம், இறைவன் நாடிய சோதனைகள், இறைவன் நாடிய கஷ்டங்கள், இறைவன் நாடிய இன்பங்கள், இது மட்டும்தான் கிடைக்கும். அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்கிறான், அல்லாஹ் நாடியதை தவிர எதுவும் எங்களை அணுகாது என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள். அப்ப திட்டமிடுறவன் அவன் தான் திட்டமிடுறான், அவன் தான் பிளானை வகுத்து கொடுக்கிறான். இது இன்னைக்கு இவனுக்கு ஒரு பிரச்சனை, இன்னைக்கு இவனுக்கு ஒரு நல்லது என்று அவன் திட்டமிடுகிறான். அப்ப நீங்கள் யாரை நம்பிக்கை வைக்கணும், யாரை சார்ந்திருக்கணும்? அல்லாஹ்வை சார்ந்திருக்கணுமே தவிர வெள்ளிக்கிழமையில் இந்த காரியம் பண்ண நல்லதாக இருக்கும், சனிக்கிழமை இந்த காரியம் பண்ண உருப்படாம போயிரும் என்று நீங்கள் முடிவெடுப்பீர்களே ஆனால் இறைவனுடைய அந்த மகத்தான பெரும் பாக்கியத்தை, மிக பெரும் அந்த அதிகாரத்தை நாட்களுக்கு கிழமைக்கு அந்த நேரத்திற்கு நீங்கள் வழங்கி அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை நீங்கள் செய்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அதிகம் அதிகமாக நமக்கு வலியுறுத்தி நினைவுபடுத்திய ஒரு காரியம். அதை உணர்ந்து இந்த சஃபருடைய மாதம் பீடை மாதம்லாம் கிடையாது. இஸ்லாத்துல அப்படி ஒரு நாள் நேரம் எதுவும் சொல்லப்படல. எல்லா நாட்களையும் எல்லா நேரங்களையும் இஸ்லாம் நம்முடைய சௌகரியத்திற்கு ஏற்றவாறு அமைத்துக் கொள்வதற்கு மார்க்கம் சொல்கிறது. இஸ்லாம் சொல்லாத அந்த தவறான அந்த சிந்தனையிலிருந்து நாம் விலகிக் கொள்வோம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.